Dev Tamil Astro TV viewers மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான மரியாதை கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். மார்ச் 8 வெள்ளிக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். மேஷம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சற்று கடினமானதாகவே இருக்கும். உங்கள் பேச்சில் சற்று வேதனையும் பதட்டமும் இன்று இருக்கும். நீங்கள் செய்யும் பிரார்த்தனை உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். உங்களுடைய பணியில் சற்று சோம்பல் இன்று காணப்படும். நல்ல திட்டமிடல் இருந்தால் நீங்கள் உங்களுடைய வேலையை சிறப்பாக செய்ய முடியும். உங்களுடைய ஈகோ பிரச்சனை தரக்கூடியது. உங்களுடைய துணையுடன் நீங்கள் சற்று ஈகோ இல்லாமல் நடந்து கொள்வது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். உங்களுடைய அணுகுமுறை சற்று புரிதலுடன் இருந்தால் நல்லது. மனக்கவலை, தேவையில்லாத செலவுகள் வரக்கூடும். நாளைய நாள் உங்களுக்கு சற்று செலவுகள் வரக்கூடும். தோல்வலி மற்றும் மூட்டு வலி வர வாய்ப்புள்ளது. இன்று நீங்கள் தியானம் செய்ய வேண்டும். இதில் உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சற்று மோசமானதாகவே இருக்கிறது. நீங்கள் இதை சமாளிப்பதற்கு தைரியத்துடன் இருக்க வேண்டும். உங்களுடைய மனதில் எதிர்மறை எண்ணங்கள் இன்று நிறைந்திருக்கும். நீங்கள்தான் எதிர்மறை எண்ணங்களை நேர்மறையாக மாற்ற வேண்டும். உங்களுடைய வேலையில் நீங்கள் அதிக ஆர்வத்துடன் இருப்பீர்கள். நீங்கள் உங்களுடைய பணியில் வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய நிதி நிலைமை சற்று குறைவாகவே இருக்கும். பதட்டப்படுவது மற்றும் கோபப்படுவது உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும். கவனமாக இன்று நீங்கள் இருக்க வேண்டும். அடுத்ததாக மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் உங்களுடைய வளர்ச்சிக்கு சாதகமாகவே இருக்கும். உங்களுடைய முன்னேற்றம் சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படும். உங்களுடைய மனதை அமைதியாக வைத்திருப்பது மிகவும் நல்லது. உங்களுடைய வேலையில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் இன்று காண்பீர்கள். உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இன்று உள்ளது. உங்களுடைய அலட்சியத்தை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் கவனமாக இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அடுத்ததாக கடகம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சுறுசுறுப்பானதாக இருக்கும். உங்களுடைய தைரியம் மற்றும் உறுதியான மனநிலை காரணமாக அதிகமான வெற்றிகளை இன்று நீங்கள் பெறுவீர்கள். இது உங்கள் திறமையை மேம்படுத்தும். உங்களுடைய லட்சியத்தில் வெற்றி அடைவீர்கள். உங்களுடைய பணிகளில் சற்று தாமதம் இன்று ஏற்படும். உங்களுக்கு வரக்கூடிய பண வரவில் மகிழ்ச்சி அடைவீர்கள். நாளைய நாள் உங்களுடைய துணையுடன் சிறப்பானதாகவே இருக்கும். மகிழ்ச்சியான மனநிலை உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு சிறந்ததாக இருக்கும். அடுத்ததாக சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சற்று அழுத்தமான நாளாகவே இருக்கும். உங்களுடைய அணுகுமுறை சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். உங்களுடைய தன்னம்பிக்கை இன்று சற்று குறைந்து காணப்படலாம். இதனால் உங்களுடைய வெற்றிகளை அடைவது கடினமாகவே இருக்கும். உங்களுடைய வீட்டில் வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதால் நீங்கள் சற்று அமைதியுடன் இருப்பதும் பொறுமையுடன் இருப்பதும் நல்லது.
வீணான செலவுகள் செய்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய செலவுகளை குறைத்து கொள்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். உங்களுடைய ஆரோக்கியம் சற்று குறைந்து காணப்படுவதால் நீங்கள் உங்களை உற்சாகப்படுத்திக் கொள்ள வேண்டும். சற்று கவனமாக இருப்பது இன்று உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அடுத்ததாக கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு கவலையான நாளாகவே உள்ளது. உங்களுடைய கவலைகளை போக்குவதற்கு நீங்கள் தான் சிறந்தவர். உங்களுடைய வேலைகளை நீங்கள் சரிவர செய்தால் கவலைகளில் இருந்து நீங்கள் விடுபட வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய அலுவலக பணிகளில் தவறுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் சற்று கவனமாக இருந்து செயல்படுவதால் நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை அடைவீர்கள். இன்று உங்களுக்கு செலவுகள் காத்திருக்கிறது. அதனால் நீங்கள் சிக்கனமாக செலவு செய்வது உங்களுக்கு நல்லது. அடுத்ததாக துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்புகளை தரக்கூடிய நாளாகவே இருக்கும். நீங்கள் உங்களுடைய கோபத்தை முக்கியமாக கட்டுப்படுத்த வேண்டும். உங்களுடைய தொழிலில் நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை பெறுவீர்கள். இன்று உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பண வரவு இன்று உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பிள்ளைகள் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடப்பார்கள். அதனால் உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் அதிகரிக்கும். அடுத்ததாக விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவே உள்ளது. உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி நிலவுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இப்பொழுது உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இன்று உண்டாகும். நீங்கள் விரும்பிய அனைத்தும் இன்றைக்கு நிறைவேறும். உங்களுடைய தொழிலில் நல்ல லாபத்தை பெறுவீர்கள். பண வரவு திருப்திகரமாக இருக்கும். உங்கள் உடல்நிலை சிறப்பானதாக சீராக இருக்கும். உங்களுக்கு இன்று செல்லும் இடத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அடுத்ததாக தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று உங்களுடைய நாள் சிறப்பானதாகவே அமைந்துள்ளது. நீங்கள் உங்களுடைய தொழில் மற்றும் வேலையில் சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவீர்கள். பண வரவு எதிர்பார்த்தபடியே இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி உங்களை இன்று தேடி வரும். இன்று நாள் உங்களுக்கு தொழிலை புதிய முயற்சி பெறுவீர்கள். உடல்நிலை நல்லதொரு முன்னேற்றம் காணப்படும். உங்களுடைய குடும்பத்தில் இன்று மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். அடுத்ததாக மகரம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நாளாகவே இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய வியாபாரத்தை சிறப்பாக லாபத்தையும் பெறுவீர்கள். நீங்கள் உங்களுடைய குடும்பத்துடன் ஒற்றுமையாக செயல்படுவீர்கள். பண வரவு இன்று உங்களுக்கு உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். உங்களுடைய உடல் உழைப்பு உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். உங்கள் உடல்நிலை இன்று நல்லபடியாகவே இருக்கும். அடுத்ததாக கும்பம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக சிறப்பான முன்னேற்றை தரும் நாளாக இருக்கும். உங்களுடைய தொழிலில் நீங்கள் தொடங்கும் புதிய முயற்சியில் இன்று மிகப்பெரிய வெற்றியை பெறுவீர்கள். நிறைய லாபத்தை தரும் நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைந்துள்ளது. உங்களுடைய தொழிலில் நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை பெறுவீர்கள். பண வரவுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய உடல்நிலை இன்று நீங்கள் சிறப்பாக இருக்கும்.
அடுத்ததாக மீனம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவே அமைந்துள்ளது. நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி உங்களை தேடி வரும். பண வரவு இன்று உங்களுக்கு உண்டாகும். உங்களுடைய தொழிலில் நீங்கள் அதிக லாபத்தை இன்று பெறுவீர்கள். உங்களுடைய உடல்நிலை உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். உங்கள் கணவன் மனைவி இடையே மிகப்பெரிய ஒற்றுமை இன்று ஏற்படும். குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். அதனால் உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வெளி இடங்களில் இன்று உங்களை மதிப்பு மரியாதை கூடும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி சின்னதாக ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.